ஆவ்னி சினிமேக்ஸ் குஷ்பு சுந்தர் வழங்கும் சுந்தர் சி நடிப்பில் அரண்மனை போர் மே மூன்று முதல் திரையரங்குகளில்.
நாய்களுக்கு சாப்பாடு போடக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து போலீஸ் ஸ்டேஷன்.
என் வீடு வரைக்கும் என்ன துரத்துனாங்க. தெரு நாய்களுக்கு உணவளிக்கும் பெண் விரட்டியடித்த குடியிருப்பு வாசிகள். காவல் நிலையத்தில் நடந்த சம்பவம். கோவையில் பரபரப்பு. கோவை மாவட்டம் சரவணம்பட்டி பகுதியைச் சேர்ந்தவர் ஜெனிஃபர். இவர் தான் வசிக்கும் சுற்றுவட்டார பகுதிகளில் வீட்டு வேலை செய்து வருகிறார். மேலும் இதில் கிடைக்கும் வருமானத்தை வைத்து தனது வாழ்வாதாரத்தை மேம்படுத்தி வருகிறார். அதே நேரத்தில் வறுமையின் விளிம்பு நிலையில் இருக்கும் ஜெனிஃபர் தனக்கு கிடைக்கும் பணத்தை வைத்து கடந்த பதினைந்து ஆண்டுகளுக்கும் மேலாக தெருநாய்களுக்கு உணவளிப்பதையும் வழக்கமாக கொண்டுள்ளார். ஆனால் இது சில பேருக்கு எரிச்சலை ஏற்படுத்தியுள்ளது. அந்த பகுதிக்கு புதிதாக வந்த குடியிருப்பு வாசிகள் சிலர் ஜெனிஃபரிடம் தெருநாய்களுக்கு உணவளிக்க கூடாது என தொடர்ந்து வலியுறுத்தி வந்தனர். ஆனால் அதையெல்லாம் கண்டு கொள்ளாத ஜெனிஃபர் தன்னுடைய சேவையை தொடர்ந்து செய்து வந்துள்ளார். இதனால் கோபமடைந்த குடியிருப்பு வாசிகள் ஜெனிஃபரை திருடி என பாவித்து அங்கிருந்து விரட்டி அடித்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் இதனால் பாதிக்கப்பட்ட ஜெனிஃபர் விலங்குகள் ஆர்வலர் செலீனா என்பவரின் உதவியுடன் சரவணம்பட்டி காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் பேரில் அந்த புகாரை எடுத்துக்கொண்ட போலீசார் இது தொடர்பாக விசாரித்து வந்தனர். அப்போது இந்த புகார் குறித்து காவல் ஆணையாளர் அலுவலகத்தில் இருந்து ஜெனிஃபரை விசாரிக்க அழைத்துள்ளனர். அதற்காக ஜெனிஃபர் மற்றும் செலினா ஆகிய இருவரும் வருகை தந்தனர். இதையடுத்து இவர்களிடம் விசாரணை முடிந்த பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த ஜெனிஃபர், நாய்களுக்கு உணவளிக்கலாம் என காவல் ஆணையாளர் அலுவலகத்தில் கூறிவிட்டனர். குழந்தைகள் விளையாடுகின்ற இடத்தில் உணவளிக்காமல் இதர இடங்களில் உணவளிக்கலாம் என்றும் யாருக்கும் தொந்தரவு இல்லாமல் இரவு பத்து மணிக்கு மேல் உணவளிக்கலாம் என தெரிவித்தனர். நாய்களுக்கு உணவளிப்பவர்களை யாரும் அச்சமுறுத்தக்கூடாது என ஜெனிஃபர் தெரிவித்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த செலீனா, இரவு நேரத்தில் நாய்களுக்கு உணவளிப்பது சரிதான் என காவல் ஆணையாளர் அலுவலகத்தில் அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். யாரும் உங்களை தடுக்கக்கூடாது, பயமுறுத்தக்கூடாது என சில சட்டங்களை கூறியதாக தெரிவித்தார். மேலும் யாரேனும் தடுத்தால் அவர்கள் மீது வழக்கு பதியப்படும் என அதிகாரிகள் கூறியதாகவும் தெரிவித்தார்.
பேர் ஜெனிஃபர். நான் சரவணம்பட்டியிலேருந்து வந்திருக்கேன். நாய்களுக்கு சாப்பாடு போடக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து கமிஷனரும் சாப்பாடு போடலான்னு சொல்லியிருக்காங்க நாய்களுக்கு. ஆனால் பா குழந்தைங்க விளையாடுற இடத்துல போடக்கூடாது, மற்ற இடங்கள்ல போடலான்னு சொல்லியிருக்கிறாங்க.
அக்கா, எந்த ஏரியாலக்கா இந்த சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கீங்க?
அழகு நகரில் போட்டுட்ருக்கேன். இல்லை, சரவணம்பட்டியிலேருந்து அழகு நகருக்குள்ளே போட்டுட்ருக்கேன், லட்சுமி நகருக்குள்ளே போட்டுட்ருக்கிறேன். அதனால வந்து அவங்க போடலான்னு சொல்லியிருக்கிறாங்க.
நான் சாய் நைட்டு பத்து மணிக்கு மேலே தான் போடணும்னு சொல்லியிருக்காங்க. யாருக்கும் தொந்தரவு இல்லாமல் பத்து மணிக்கு மேலே போடலாம், தாராளமாக சாப்பாடு போடலாம், யாரும் உங்களை தொந்தரவு பண்ண மாட்டோம்னு ஸ்டேஷன்லேருந்து வந்து சொல்லியிருக்காங்க.
என் பேர் செலினா. நான் Helping Hands for Animal Rights and Protection ஹார்ப்புங்கிற இது சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டோட ட்ரஸ்டியாக இருக்கிறேன். எனக்கு வந்து ஒரு தகவல் வந்துச்சு, இந்த மாதிரி ஒரு அம்மா வந்து போடுறத தடுக்கிறாங்க, ரொம்ப பயமுறுத்துகிறாங்க, அவங்களுக்கு நீதி கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு. அதனால நான் இதில் தலையிட்டேன். இப்போ வந்து அந்த போலீஸில் அதை முதல்ல விசாரித்தாங்க. அதுக்கப்புறம் இவங்க கமிஷனருக்கு எஸ்கலேட் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு என்ன என்ன சொல்யூஷன் கொடுக்கன்னு கரெக்டாக தெரியலை. அப்புறம் கமிஷனர் என்ன சொன்னாங்க, நீங்கள் வந்து அந்த பொண்ணு வந்து பின்ன லேட் நைட் தான் போடுறாங்க, அது கரெக்டு தான். அந்த இடத்துல இடத்துலையும் போய் பார்த்தோம், லிமிட்டடாக தான் இருக்குது. அதையும் கூட எங்கள் பிராணிமித்ரன் அவங்கள்ட்ட சொல்லி வந்து அவங்க கருத்தடையெல்லாம் கூட பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அது வந்து கரெக்டு தான், நீங்கள் போடலாம், யாரும் உங்களை வந்து தடுக்கக்கூடாது, பயமுறுத்தக்கூடாது. அது வந்து அந்த ச சட்டங்கள்லாம் அவர் சொன்னார், அவருக்கு தெரிஞ்சிருக்குது சொன்னார். ஸோ நீங்கள் வந்து இதை தொடர்ந்து செய்யலாம். யாராவது இனிமேல் உங்களை தடுத்தாங்கன்னாலோ பயமுறுத்தினாலோ அடுத்தது எஃப்ஐஆர் போட்டுருவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார்.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் இருபத்தி மூன்று முதல் மே முப்பது வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் இருபத்தி ஐந்து சதவிகிதம் சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.